அன்புள்ள கடக ராசி என்பர்களே, Sani Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். அவர் இதுவரை அஷ்டமத்து சனியாக இருந்து தங்களை பாடாய் படுத்தினார். அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். பலவித பிரச்சனைகள், உடல்நல கேடு, ஆரோக்கிய கேடு, பண வகையில் கஷ்டம், தொழில் செய்யும் இடத்தில் கஷ்டம், வீட்டில் பிரச்சனை ஆக பலவித கஷ்டங்களை அனுபவித்து வந்த தங்களுக்கு மறுபிறவி எடுக்கப் போகிறீர்கள். தங்களுடைய வாழ்க்கை தரம் தங்களுக்கு உயரும். தங்களது மூணாவது பார்வையால் லாபஸ்தானத்தையும், ஏழாவது பார்வையால் சகாயஸ்தானம், 10ஆம் பார்வையால் நோய் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் செல்லும் சனி பகவான் உங்களை தர்ம வழியில் நடத்தி செல்ல இருக்கிறார். என்ற 9ஆம் இடம் தர்மஸ்தானம். தர்ம வழியில் நீதி நியாயம் ஆன முறையில் நடத்தி செல்வார். வாழ்க்கை தத்துவத்தை தாங்கள் படிக்கப் போகிறீர்கள். மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது அவசியம். கலை ஆர்வம், அரசு பணி, அரசியல் ஆர்வம் வெற்றி தரும். சிரமமான கடுமையான காரியங்கள் கூட எளிமையாக நடந்து முடியும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சிறப்பாக அமையும். நீண்டகால பிரார்த்தனைகள், வேண்டுதல்களை நிறைவேற்ற ஏற்ற நேரம். கூப்பிட்ட குரலுக்கு உங்கள் குலதெய்வம் ஓடி வரும். சிலர் பொது காரியங்களில் ஈடுபடலாம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி, உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் தங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து சனி பகவான் தற்போது நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள். அஷ்டமத்தில் 8இல் இருக்கும்போது தற்போது பெரிய பாதிப்புகள் இருக்க கிடையாது, இருக்காது. 9ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானமாக கருதப்படுவதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தந்தை மகனுக்குள் அனைத்தும் நீங்கிவிடும். அடுத்து பண விவகாரங்களில் மட்டும் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சம் அடைந்திருக்கிறதோ அவர்கள் சனி பகவான் கோயிலுக்கு செல்லுங்கள். சனி பகவானை மனதார வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.